இன்றைக்கி காலையில் இருந்து தோட்ட வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. மதிய நேரம் ஆக ஆக உச்சி வெயில் மண்டையை பொளக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓய்வெடுக்கலான்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் methuvadai செய்யலாம் அப்படின்னுட்டு உளுத்தம்பருப்பை ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கழுவிட்டு ஆட்டுக்கல்லுலேயே அரைச்சி செஞ்சிடலாம் அப்படின்னு ஆட்டுக்கல்லை நல்லா கழுவிட்டு அதில் உளுத்தம்பருப்பு போட்டு ஆட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. மெதுவடைக்கு மாவு அரைக்கும் பொழுது தண்ணி நிறையா சேர்க்கக்கூடாது. மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். தண்ணி சேர்த்தனா methuvadai எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் மெதுவடையும் நல்லா இருக்காது. methuvadai மெதுவடையாக இல்லாமல் எண்ணெய் வடையாக போயிடும். எப்படி தான் ஆட்டுக்கல்லில் தண்ணி விடாமல் மெதுவடைக்கு பதமாக அரைச்சி எடுத்தாங்கன்ட்டு தெரியல. நல்லா கரெக்டான பதத்துக்கு ஆட்டி எடுத்துட்டாங்க. இதனோட ஐஸ் வாட்டர் இருந்து தெளித்து தெளித்து ஆட்டினா methuvadai நல்லா பொசு பொசுன்னு எழுந்திருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மெதுவடைக்கு மாவு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறப்பவே புதினா தோட்டத்துக்கு போய் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் பக்கத்துலேயே கருவேப்பிலை செடி இருக்குது, அதில் கருவேப்பிலை எடுத்துட்டோம். அதன் பக்கத்துலேயே மிளகாய் செடி இருந்தது, பச்சை மிளகாய் நாலு எடுத்துட்டு
ஒரு நாலு பீக்கா. மதிய வேளையில் நல்லா சூடாக சுவையான methuvadai செய்யலாம். அரை கிலோ உளுத்தம்பருப்பு இங்கே மாவு ரெடி ஆகிட்டுருக்கு மெதுவடைக்கு. எல்லாம் ஆட்டுக்கல்லுலேயே அரைச்சாச்சு. தேவையான வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா, மிளகு, புதினா, கருவேப்பிலை இங்கே இருக்குது. வாங்க செய்யலாம். மெதுவடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சான்னு வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் மாவு கொஞ்சம் போட்டு பால் மாதிரி மிதந்தா மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு நல்லா பொசு பொசுன்னு இருக்குது.
methuvadai மாவை பார்க்கும் பொழுது ஐஸ்கிரீம் மாதிரியே இருந்தது. மாவை அழுந்ததுக்கப்புறம் கல்லை கழுவி மாட்டு ஜாடியில் ஊற்றிட்டோம்.
வெங்காயம் மிளகாலாம் ஆட் பண்ணிவிட்டு மாவை வந்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் நமக்கு போதுமான அளவுக்கு பார்த்துக்கணும். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். ஒவ்வொரு மெதுவடையாக போட்டு எடுத்துடலாம். methuvadai எப்போவுமே மாவு ரெடி பண்ணதும் உடனே போட்டுடணும், இல்லைன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். vadai பாருங்கள், நல்லா பொசு பொசுன்னு பெருசாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற உளுத்தம்பருப்பை பொறுத்து methuvadai எப்படி இருக்குன்ட்டே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு டோனட் ஷேப்பில் வந்திருக்கு. புனாஸ் வடையோட வாசம் வர ஆரம்பிச்சதுமே புனாஸ்மா வந்துட்டாங்க. புனாஸ் methuvadai சாப்பிட்லாமா? புனாஸ் குட்டி புனாசுமே வந்துட்டான் உடனே. புனாஸ் புனாஸ் vadai வெந்துடுச்சு, அள்ளிடலாம். நல்லா பஃபியாக பாருங்க இருக்கு. அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். அடுத்த பேட்சுமே வெந்துடுச்சு. புனாஸ் பூனாஸுங்க வந்து methuvadai வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
எப்போ தான் vadai போடுவீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. புனாஸ் ஒரே கோவமாக இருக்காங்க ரெண்டு பேரும், அம்மா புனாசும் பையன் புனாசும்.
உளுத்தம்பருப்பை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஆட்டுக்கல்லுலையே மெதுவடைக்கு தேவையான மாவை சரியான பதத்தில் ஆட்டி எண்ணெய் குடிக்காத methuvadai ரெடி ஆயிடுச்சு.